நிறைய மிக எனக்கு தேவர் மகனுடைய ஒன்லைன் ரொம்ப பிடிக்கும். தேவர் மகன் வந்து வெறும் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து 30 சீனு, செகண்ட் ஹாஃப் 30 சீன் அளந்து வச்ச மாதிரி இருக்கும். அந்த முதல் முறையாக வெளியில் வாங்கி ஒரு படம் பண்ணார்னா அந்த மனுஷ பொண்ணு சோபனா தான் அங்கே பண்ணியிருந்தாங்க, இங்கே வந்து ஜோதிகா பண்ணியிருந்தாங்க. அது மிக முக்கியமான ஒரு ஸ்க்ரீன் பிளே. பாட்ஷா படத்தை பற்றி சொல்லும்போது கமர்ஷியலாக வைக்கலை அந்த சீனை. அவங்க அண்ணன் இருக்காங்க, அவருக்கு ஒரு விஷயம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்துட்டு அதெல்லாம் விட்டு எடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, ரஜினி சார் அந்த படம் நடிச்சிருப்பார், அதில் வந்து போலீஸ் ஆஃபீஸர் நடிச்சிருப்பார். ஏதோ ஒரு இதில் வந்து ரெக்கார்டு ஏதோ சம்திங் வேறு யாரோ பற்றி இப்படி போனான ஒரு நியூஸ் அதில் இருக்கும். ஷாக் ஆகிடுவார். எங்கள் வீட்டு பிள்ளைன்னு அந்த படம் வந்து மிகப்பெரிய, அது வந்து ஜாக்கிசான் வந்து எங்கள் வீட்டு பிள்ளையை பார்த்துட்டு ஒரு படம் அங்கே பண்ணியிருக்கார். அந்த படம் வந்து 2-3 படம் 4-5 படத்துக்கெல்லாம் வந்து என்ன ஆதாரமாக இருந்த ஒரு படம். 2 எம்ஜிஆர், ஒரு எம்ஜிஆர் கோல எம்ஜிஆர் அடி வாங்குவார். இந்த சினிமாவில் ஒரு தேட்டரில் அதிகமான கிளாப்ஸ் வந்துச்சு இடம்னு ஒரு சில கோல்டன் ஃபுட்டேஜ்னு ஒரு சிலது இருக்குன்னா அந்த எங்கள் வீட்டு பிள்ளையில் ஒரு இடத்துல இருக்கும். எத்தனை ரீரிலீஸ் பண்ணாலும் காசு அள்ளி அள்ளி வீசியிருப்பாங்க. அந்த நம்பியார் வந்து சாட்டையை எடுத்து பின்னிடுவார் எம்ஜிஆரை. அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும் ஃபஸ்ட்டு அந்த கோலை பயந்த எம்ஜிஆரை. இப்போது தைரியமான ஒரு எம்ஜிஆர் இந்த வீட்டுக்கு மாறி வர்றாரு. நம்மளுக்கும் என்னென்னா எப்பரா அவர் மாறி இந்த இதுக்கு வருவார், இவர் அங்கே போயிட்டார். ரொம்ப எளிமையாக குழந்தைங்களுக்கு அதை சொல்கிற மாதிரி இருக்குது பாருங்கள், ஒரு குசி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி அவர் ஏதோ தப்பு பண்ண உடனே நம்மால் இப்போ யாருன்னு நம்மளுக்கு தெரியும். அப்படி வந்து இவர் வந்து ஒன்றை சொல்லிட்டு இந்த சாட்டை எடுத்துகிட்டு பக்கத்தில் வரும்போதே நம்மளுக்கு குசி ஆகிடும். வந்தவுடனே அப்படியே பிடிப்பார் அந்த எம்ஜிஆர் அந்த சாட்டையை, தியேட்டரை அழுந்துரும். இதெல்லாம் ஈஸியாக ஒரு குழந்தைங்களுக்கு அதை சொல்கிற மாதிரி இருக்கும். ஏய் அந்த எம்ஜிஆர் இங்கே மாறிடுவாரா, அவர் அப்புறம் இந்த மாதிரி வாங்கிட்டு அடிப்பாரா, அந்த மாதிரி ஒரு மூடு இருக்குது பார்த்தீங்களா. எப்பயுமே ஒரு கதை வந்து எளிமையாக இருக்கணும். ஒரு அது நேரடியாக எதையுமே வந்து என்னென்னா ஸ்ட்ரெயிட்டாக யோசிச்சா லாஜிக்கோடலாம் யோசிச்சிங்கன்னா அது ரொம்ப லாஜிக்காக ரொம்ப பொறுப்பாக எந்த கேள்விக்கும் அழகான பதில்களோட அப்படி இருக்கிறது கிடையாது ஸ்க்ரீன்ல. நீங்கள் ஜிக்ஜாக்காக கூட யோசிக்கணும், ஒரு மேஜிக்கலாக இருக்கணும். நீங்கள் லாஜிக்கை பற்றி கவலையே படக்கூடாது. நீங்கள் எங்கே ஒரு புள்ளி இங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று போட்டு கூட அப்படி ஒன்றாவோட மாறலாம். அப்படி உலகம் மொத்தமும் அந்த மிக சிறந்த படங்களில் செவன் சாமுராய், சைக்கோ, இந்த மாதிரி படங்கள், ஈட்டி அழகாக எந்த நம்மளை எந்த ஃப்ளோவும் கெடுக்காத ஒரு படம்னா சிம்பா, அந்த லயன் கிங் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளே அந்த படம் குழந்தையாக மாற்றி விட்டுரும். அந்த சிங்கம் அங்கே போய் இருக்கும்போது அது சிங்கன்னு தெரியாமல் அங்கே இருக்குது, அது வெஜிடேரியன் சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. எப்படா அது சிங்கம்தான் தெரிஞ்சு இங்கே வருங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது பார்த்தீங்களா. அதுதான் அற்புதமான ஒரு ஸ்க்ரீன்பிளே. அந்த பாகுபலி மாதிரி படத்துக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷனே அந்த படம். ஸ்பீடுன்னு ஒரு படம், கமர்ஷியல் படம் தான். ஆனால் அந்த படம் ஆரம்பித்ததும் முடிகிறதும் எப்படா ஆரம்பித்தது அவ்வளோ பரபரன்னு போய் அப்படி முடியும். நான் அடிக்கடி எல்லா மேடையிலையும் சொல்கிற இன்னொரு முக்கியமான படம் டூயல்னு ஒரு படம். அதான் நான் ஒரே ரோடு, அவன் வழி கொடுக்க மாட்டான். அந்த ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஈகோ கிளோஸை பற்றி தான் அப்படியே வந்து ரோட்டில் அது நடக்கும் எப்பயுமே. இவன் அவனை வந்து ஓவர்டேக் பண்ண ட்ரை பண்ணும்போது அவ்வளோ பெரிய வண்டி ஆளை கூட காட்ட மாட்டாங்க. படம் மொத்தமும் இந்த வண்டி ஓட்ட ஒருத்தனை தான் காட்டுவாங்க. அது ஒரு புது படம், புது ஸ்க்ரீன் பிளே. என்னடா இப்படி ஒரு பண்ண முடியுமா? ஒரே ஆள் தான், அவனை யாருன்னு கூட காட்ட மாட்டேங்கிறாங்க. அந்த படமும் ரொம்ப முக்கியமான ஒரு படம். இப்படி வந்து ஓரளவு நான் வந்து சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேள்வியாக கேட்டிங்கன்னா என்கிட்டருந்து வந்து புதுசாக இதை ஒட்டியே நீங்கள் கேளுங்க, ரொம்ப அவே போய் கேட்காம கேட்டிங்கன்னா நான் ஓரளவு பதில் சொல்ல ட்ரை பண்ணுறேன்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, ஒரு படத்துக்கு பாடல் ஏன் முக்கியமாக படுதா, இல்லை பாடல் அதை பற்றி தெரியணும்.
பாடல்
ஒரு படத்துக்கு பாடல் ரொம்ப முக்கிய தேவையா, இல்லை பாடல் இல்லாமல் பண்ணலாமா, இல்லை எப்படின்ற?
அது அந்த படத்துடைய கதை தான் தீர்மானிக்கும். அப்புறம் எல்லாமே நம்ம ஆரம்பத்தில் நம்ம ஊர் படங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பாடல்களோடு தான் நம்ம படங்களே வந்திருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து குறைஞ்சி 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 இன்றைக்கி வந்து பாட்டே இல்லாத படம் ரேஞ்சுக்கு இப்போ வந்துடுச்சு. பாட்டே இருக்கக்கூடாதுன்னு இல்லை, அதுக்காக நல்ல ஸ்பீடாக போகிற படத்துடைய மூடை அந்த ஸ்பீடை குறைக்கிறதே பார்த்தா பாட்டாக தான் இருக்கும். ஒரு சில பாட்டு அந்த படத்துடைய ஸ்க்ரீன் பிளேவை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி அப்புறம் கதைக்கு போயிடுவாங்க. இந்த காமெடி சீன் வைக்கிற மாதிரி தான். சரியான பாட்டு ஒன்று அமைஞ்சிச்சு, சரியான இடத்துல அமைஞ்சிச்சுன்னா அது வந்து ஒரு படத்துக்கு வந்து ஒரு இது மாதிரி. உதாரணத்துக்கு பம்பாய் படம் சீரியஸான படம் தான். எப்பயுமே வியாபாரத்துக்காக ஒரு சில விஷயங்கள் செய்யணும், அது கதையும் கெடுக்காமல் இருக்கணும். மவுண்ட் ரோட்டில் பம்பாய் வந்து என்ன அவ்வளோ ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி பேசுகிற படம். ஆனால் மணி சார் பாரு, தெளிவாக பாருங்கள், இந்த மவுண்ட் ரோட்டில் அப்போல்லாம் வந்து நிறைய பேனர்ஸ் வைப்பாங்க. ரன்னுக்கெல்லாம் கூட காதல் பிசாசுடைய பேனர் இங்கே வச்சுருந்தோம். நான் வந்து காலையில் 4 மணிக்கு இந்த மாதிரி வச்சுட்டாங்க சொன்னேன், இங்கே நின்று பார்ப்பேன். இப்போ ஐயோ நம்ம படத்துக்காக இவ்வளோ பெரிய பேனர் வச்சுருக்காங்கடான்னு. அப்போ அது வந்து சென்னையுடைய அடையாளம் மாதிரி, அது மிகப்பெரிய இந்த வரிசையாக நிற்கும். பம்பாயில் குச்சி குச்சி ராக்கம்மா பாட்டை தான் வச்சுருப்பார் மவுண்ட் ரோட்டில். அதனால் பாட்டுங்கிறது வந்து மிக சரியாக அமையும் பட்சத்தில் இப்போது ஒரு பாட்டு கூட ஒரு படத்துக்கே அடையாளமாக மாறிடும். அந்த ஒரு சாங்கு கூட்டு வந்துடும் எல்லாரையும். இந்த மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது அந்த பாட்டு அந்த அந்த படத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்டான பாட்டாயிடுச்சு. அது வந்து தாமரையும் அவ்வளோ அழகாக எழுதிட்டாங்க. கதைக்கு சரியாக அமையும் பட்சத்தில் பாட்டு வந்து அது மிகப்பெரிய ஒரு ரிலீஃபையும் அது வந்து வெற்றியையும் தீர்மானிக்கிற அளவுக்கு ஆகிடும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது வந்து வெளிநாட்டில் சில படங்களை வந்து கொண்டாடுறாங்க. இப்போ நம்ம ஊர்லேயும் வெளிநாட்டில் எடுக்கிற படங்களை வந்து சிலர் வந்து கொண்டாடுறாங்க. இப்போது எப்படி ஒரு இன்செப்ஷனாக இருக்கட்டும், ஒரு கிறிஸ்டோபர் நோலன் படமாக இருக்கட்டும், அந்த மாதிரி படங்களை வந்து வெளிநாட்டில் அதிகமாக கொண்டாடுறதை விட நம்ம நாட்டில் கொண்டாடுறாங்க. இப்போ ஒரு கொட்டுக்காளியாக இருக்கட்டும், ஒரு சூப்பர் டிலக்ஸாக இருக்கட்டும், ஒரு கற்ற தமிழாக இருக்கட்டும், அந்த மாதிரி படங்கள் வந்து அப்போது வரும். இப்போ ஒரு ஆயிரத்தில் ஒருவனாக இருக்கட்டும், செல்வராகவன் சார் பண்ண படம், அந்த படமாக இருக்கட்டும், அது ஏன் மக்களுக்கு லேட்டாக புரியுது, லேட்டாக பிடிக்குது, அது எதனால் அந்த ஒரு விஷயம்?
படம்னா நாவல்னால் 4 பக்கம் புரியலைன்னா திருப்பி இப்படி வந்துட்டு திருப்பி படிச்சுக்கலாம். படம்னா அந்த நிமிஷத்தில் அவங்கள அது வந்து பாதிக்கணும், புரியணும், பிடிக்கணும். யாரையும் போய் இதை ஏன் நீங்கள் பிடிக்கலன்னு கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. லேட்டாக ஏன் ஒரு சில படங்கள்லாம் இந்த மாதிரி பாராட்டப்படுதுன்னா, வெகு ஜனத்தில் போகிறப்போ அவங்க அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணணுன்னா, எல்லாரும் அக்செப்ட் பண்ணாலும் பரவாயில்லப்பா, காலம் கடந்தாவது என் படம் ஒத்துப்பாங்கப்பான்னு அந்த நம்பிக்கையில் பேசாமல் இருந்துடணும். அதில் அதே டயத்தில் மற்ற படத்துடைய வெற்றி மாதிரி இந்த படத்தை எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ண முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த படத்தில் தகுதி இருக்குன்னா சரியானது வென்றே தீரும் மாதிரி அன்னைக்கு ஒத்துக்காட்டினாலும் இன்னொரு நாளைக்கு ஒத்துப்பாங்க. அப்படி ஒரு சில படங்களை வந்து வரிசையாக நிறைய படங்கள் நீங்கள் சொன்ன வரிசையில் இருக்கிற படங்கள் எல்லாம் அப்படி தான் வந்து ஒத்துருக்காங்க. தியாகராஜன் குமாரராஜ் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரைட்ரு. அவரோட ஆரண்ய காண்டம் ரொம்ப அற்புதமான ஒரு படம். நான் சூப்பர் டீலக்ஸ் பார்க்கல, ஓகே, ஆனால் நிறைய பேர் நல்லா சொன்னாங்க, பார்க்கல.
ஓகே,
சூதுகவும் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப அற்புதமான படம்.
ஆமாம்,
ஒரு சில படம் என்னென்னா, மம்முட்டி சார் சொல்லுவார், ஓடாத நல்ல படமும் வேணாம், ஓடுற கெட்ட படமும் வேணாம், ஓடுற நல்ல படம் வேணும்.
ஓகே,
ஓகேவா? அதனால் வந்து என்னென்னா, நோலன் படம் புரியலை, யாரோ எங்கேயோ வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு படமாக எனக்கு புரிஞ்சதில்லை. ஆனால் நம்மளும் வந்து பாசாங்கா பாவனையா மற்றவங்க தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு லைக் இட்டியா சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு சும்மா ஒரு வந்து நம்மளும் அந்த வரிசையில் சேர்ந்துக்கணும்னு சொல்லி கூட முயற்சி செய்வோம். தப்பாக நினச்சிக்க போகிறாங்கப்பான்னு. சத்தியமாக 2 தடவை வெளியில் வந்துட்டேன் பார்க்க முடியாமல். இன்செப்ஷன்லாம் வந்து போயிட்டு பல முறை வீட்டில் கூட போட்டு போட்டு பார்த்து கூட எனக்கு புரியலை. ஆனால் வந்து அவர்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது. இன்டர்செல்லர் ஆகட்டும், நான் எல்லா படமும் பார்த்துருக்கேன். சரி, புரியாட்டினாலும் பரவாயில்ல, ஏதோ சொல்கிறாங்களே உலகம் மொத்தமும் சொல்லும்போது ஏதோ இருக்கலாம் சொல்லி நானும் பாலாஜி சக்தி எல்லாம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணியெல்லாம் நல்லா இருக்கு நல்லா அது போய் புரியுதா புரியலாங்கிற விஷயத்துக்குள்ளே போயிடுச்சு அதெல்லாம். ஆனால் அவர் அவங்க பிரதர் ரைட்ரு கூட அவங்க இருக்காங்க, வந்து கண்டிப்பாக ஏதோ ஒன்று சம்திங் அவங்க வந்து செய்கிறாங்க. இல்லைன்னா வந்து ஸ்பீல்பர்க்லேருந்து ஆரம்பித்து இந்த இவ்வளோ பெரிய பேர் அவங்கள கொண்டாட மாட்டாங்க. மிக முக்கியமான சரியான விஷயம்னா அது ஒரு காலகட்டத்துக்கு பிறகாவது அது வந்து கண்டிப்பாக போய் சேர்ந்துடும்.
thank you sir. Sir அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வியும் இருக்குது சார், என்கிட்ட தான், நானே தான்.
இப்போ ஒரு ப்ரொடியூசரை போய் நம்ம அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி இப்போ ஒரு ஸ்க்ரீன், நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளேனா என்ன சார், அதுக்கு என்ன குவாலிட்டிஸ் வேணும்? நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளே நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான குவாலிட்டிஸ் தேவைப்படுது அந்த ஸ்க்ரீன் பிளேக்கு?
இது வரைக்கும் அது மாதிரியான படம் வந்திருக்கலாம், வராமல் கூட போகலாம். ஆனால் உங்களுக்கு அது மனசோட தோணும், மிக சரியான ஒரு கதை தான் நம்ம எழுதிட்டோன்னு நீங்கள் நண்பர்கிட்ட சொல்லி பார்க்கும்போது, இல்லை நீங்களே உங்கள் மனசாட்சிக்கு மிக சரியான ஒரு வேலை பார்த்துட்டோன்னு தோணும். அது தோணிடுச்சின்னு சொன்னால் நீங்கள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. உங்களை வந்து யாரும் வந்து அப்புறம் இவங்களுக்கு தெரியும் தெரியாததெல்லாம் கணக்கெல்லாம் அது கிடையாது. நீங்கள் 100% அந்த சேலை ஃபிலிம் பண்ணுறது யாருன்னு போய் தெரிஞ்சுட்டு நீங்கள் உங்களே நீங்கள் வந்து போய் சேர்ந்துருவீங்க. ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிற விஷயம் மிக சரியாக இருந்ததுனாலுமே அது குறைந்தபட்சம் உடனே அமையலாம், இல்லை ஒரு 4 வருஷம் கூட ஆகலாம், 5 வருஷம் கூட ஆகலாம். ஆனால் நீங்கள் நம்பணும். இப்போ பாரதி கண்ணம்மா மாதிரி படம் எழுதி வச்சுட்டு சேரன் சாருக்கு உடனேலாம் அந்த படம் கிடச்சிடல. மிக சரியான படம் எல்லாமே 4 வருஷம் 5 வருஷம் எடுத்துகிட்டு தான் நடந்திருக்கு. ஒரு குறைந்தபட்சம் 4 அப்போது நான் சொல்கிறது, இப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட நடந்துடலாம். உங்களுடைய கான்டாக்டை பொறுத்து, உங்களுடைய அதை பொறுத்து இருக்கலாம். மிக சரியான விஷயம் உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னால் 100% அது படமாக மாறிடும். ஒரு படம் படமாக மாறுறதுக்கு அதுக்கு ஒரு காலம் எடுத்துக்கும். அது வந்து ஒன்று மிக சரியான டெக்னீஷியன் உள்ளே வராமல் அந்த வண்டி கிளம்புன்னு வச்சுக்கோங்களேன், யாரோ ஒரு சரியான ஆள் இந்த வண்டியில் இன்னும் ஏறலைன்னு அர்த்தம். இப்போது ஒரு ப்ரொடியூசர் கரெக்டாக இல்லை, அவ்வளோ பெரிய பட்ஜெட் இருக்குது, அவங்க பண்ணாமல் கூட இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக அப்ரோச் பண்ணணும். அதுக்கான ஆட்கள் எல்லாமே சரியான கதை அமைஞ்சிச்சுன்னா அதுக்கான விஷயத்தை காலமே கொண்டு வந்து கொடுத்துரும். காலமே கொண்டு வந்து கொடுத்துரும். நான் கடவுள்னு கூட சொல்ல வரல, காலம்னு சொல்கிறேன். அது அது வந்து தானாக செஞ்சுக்கும். அதை அதான் சினிமாவில் அடிக்கடி ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க, அமைஞ்சு வருது அப்படிம்பாங்க எப்பயுமே. இவ்வளோ மெனக்கெட்டு நம்ம பண்ணாலுமே ஆரம்ப காலத்துலலாம் எனக்கு கூட அது கோபமாக வரும். நம்ம தான் எல்லாமே செய்கிறோம், அது என்னடா எல்லாம் அமைஞ்சு வருது அமைஞ்சு வருதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கோபமாக வரும். ஆனால் ஒரு ஷார்ட் எடுக்கிறதுக்கு கூட 10 நாள் கூட நம்ம ட்ரை பண்ணியிருப்போம், வரவே வராது, அமையாது. ஒரு டயத்துக்கு பிறகு பாலுமகேந்திரா சார் இதை பற்றி சொல்லியிருக்கார். அந்த நீங்கள் கேட்டையில் ஒரு ஷார்ட்டு பல முறை முயற்சி பண்ணி கூட கரெக்டாக அமையலை, ஒரு டயத்துக்கு பிறகு சரியாக ஒன்று அமைஞ்சு வந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி நல்ல படம் தானாக எப்படி வந்து செல்வராகவன் வந்த மாதிரி, பாலாஜி சக்திவேலுக்கு லேட்டாக வந்த மாதிரி, காதல் படம் அவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனையோ நாள் வெயிட் பண்ணி அவ்வளோ அற்புதமான படம், அவர் சொல்லாத இடமே கிடையாது. நானும் அதை படமாக்கணும் படமாக எடுக்கணும்னு சொல்லி நான் ப்ரொடியூசராக ட்ரை பண்ணேன். அப்போ நம்ம பண்ண முடியல. ஜி வந்து அப்போ பிரச்சனையாக இருந்தப்போ நான் பண்ண முடியல. அப்புறம் சங்கர் சார் கேட்டு அவர் தான் அதை படமாக்குனார். ஒரே ஒரு கேமராவும் கும்பகோணத்தில் ஒரு கடை மாதிரி எங்கே பிடிச்சி விட்றா, நான் போய் எடுத்து வந்துடுறேன் பார். வெறும் 60 லட்ச ரூபா போதும் பார். அப்போ நான் தனுஷ் சாருக்கெல்லாம் கதை சொல்கிறதுக்காக அனுப்பினேன். இப்போ மலேசியாவுக்கெல்லாம் ஏவிஎம்மில் போய் கதை சொன்னார். அவங்க கிளைமேக்ஸை மாற்ற சொன்னாங்க. நீங்கள் ஏவிஎம்மில் 5 லட்ச ரூபா செக்கு வாங்கிட்டார். ஏவிஎம்மில் படம் பண்ண போகிற இடம் அவங்க அம்மாவுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அங்கே கிளைமேக்ஸை மாற்ற சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய ப்ரொடியூசர்ஸ் தானே, பெருசு இப்படி தான் இருக்கும். முன்னக்கூடி இப்போ நான் சொல்கிறேன் இப்படி இது இப்படி இப்படின்னு நான் 100 சொல்கிறேன் என்னோடய அனுபவத்திலேருந்து. நான் சொல்கிறதே எடுத்துக்கணும் அவசியம் கிடையாது. அதான் பாக்யராஜ் சார் ஸ்க்ரீன் பிளே பற்றி எழுதும்போது சொல்லுவார், நாளைக்கு இது எல்லாமே கூட மாறலாம், என் அனுபவத்துலேருந்து தான் அதை நான் சொல்கிறேன், நீங்கள் புதுசாக கூட ஒன்று உருவாக்கிடலாம், அதனால் அது உங்கள் கையில் தான் இருக்குது. இன்றைக்கி சினிமாவுக்கு வந்து ஆல்ரெடி உள்ளவங்க வந்து இது சொல்லி வச்ச விதி அப்படின்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் புதுசாக ஒன்று உருவாக்கிடலாம். நான் சண்டைக்கோழி பண்ணப்போ எல்லாமே கேட்டது படம் ஹிட்டுக்கு பிறகு ஒரு இதில் மீட் பண்ணுறேன் நான். பாஸ் சார் பாக்யராஜ் சார் கூப்பிட்டு சொல்கிறாங்க, என்ன சார் ஃபஸ்ட்டு இன்ட்ரோல்லையே வந்து வில்லனை அடிச்சிட்டிங்க, அது ஒரு பெரிய கொலை குற்றம் மாதிரி வந்து எல்லாம் கேட்குறாங்க என்கிட்ட. அது எப்படி சார் அப்படி வந்து இன்ட்ரோல்லையே வில்லனை அடிச்சிங்க? ஒன்று வில்லனுடைய தம்பி அடிக்கணும், இல்லை குடும்பத்தில் ஒருத்தர் அடிக்கணும், ஃபுல் வீக் ஆயிடுறானே. செகண்ட் ஹாப் எப்படி உங்களுக்கு தோணுச்சு, எப்படி பண்ண முடிஞ்சதுன்னு? சார் என்னுடைய செகண்ட் ஹாப்பே அதுதான். அடி வாங்கின வில்லன் வந்து அவன் யாராக இருந்தாலும் சொல்லி போகிறா பிள்ளை இல்லை, அதான் என்னோடய ஸ்க்ரீன் பிளே. அது புதுசு அப்படி நினச்செல்லாம் பண்ணல. நம்மளுக்கு இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு தெரியாமல் இருக்கிறது கூட நம்மளுக்கு புதுசாக ஒன்று பண்ண போகிறதுக்கு தான். தெரியாமல் பண்ணது தான். ஒரு சிலர் தெரிஞ்சு பண்ணணும், ஒரு சிலர் தெரியாமல் பண்ணிடணும். தெரியாமல் பண்ணுறவங்க கூட தெரியாமல் பண்ணணும். அதுதான்
Thank you sir.
Sir வணக்கம் சார். சார், ஸ்க்ரீன் பிளேல வந்து எளிமையான டைலாக்ஸை வந்து எப்படி வைக்கிறீங்க? அதுக்கப்புறம் உங்கள் அஞ்சான் படத்தில் வந்து அந்த டைலாக் வரும் இல்லைங்களா, உங்கள் கால் தரையில் படல, நிதானமாக இல்லை, முதல் நெல் அப்புறம் இருந்து சொல்லு, அதுக்கான சோர்ஸ் எங்கேருந்து சார் எடுத்தீங்க நீங்கள்?
சோர்ஸா.
அந்த டைலாக் அப்ரோச்.
சமந்தாவை பார்த்தோன்னு தோணுச்சு. பிருந்தா சார் தான் டைலாக் ரைட்டர் அந்த படத்துக்கு. எல்லாம் கலந்து பேசி தான் எழுதுவோம் எப்பயுமே. அப்படி எழுதுனது தான்.
ஹலோ, வணக்கம் சார். என்னுடைய பேர் எமிமா. நீங்கள் அனோரா பற்றி சொல்லியிருந்தீங்க, அந்த மூவி 5 ஆஸ்கார் வின் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு. அந்த படத்துக்கு அந்த 5 ஆஸ்கார்ன்றது சரிதானா? அது மட்டும் இல்லாமல் தமிழ் படத்துக்கு எப்படியும் கொடுக்க மாட்டாங்க. மற்ற படங்களுக்கும் மொழி படங்களும் நல்லா நீதி கதைகளும் நம்ம வாழ்கிற மாதிரியான கதைகளும் கதைக்களங்கள் இருக்குது. ஏன் அந்த படத்துக்கு 5 ஆஸ்கார் அப்படின்னு நான் கேட்குறேன்.
இல்லை, அந்த படத்தில் வந்து எடிட்டிங்கை வந்து அந்த டைரக்டரு ஸ்க்ரீன் பிளேக்கு ஒரு அவார்டு, படத்துக்கு ஒரு அவார்டு, அந்த பொண்ணுக்கு ஒரு அவார்டு. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே நியாயமான அவார்டு மாதிரி தான் தெரியுது. ரொம்ப க்ளீனாக அந்த படம் வந்து ஸ்க்ரீன் பிளேயில் ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. எல்லாத்தையும் தாண்டி கடைசி ஒரு 10 நிமிஷம் அந்த பனி படர்ந்து அந்த வண்டியில் உட்காந்துட்டு அந்த கூட வந்த அந்த செக்யூரிட்டி வந்து அந்த பெட்டியெல்லாம் கொண்டு மேலே எடுத்து வந்து வச்சுட்டு அந்த இடம் வரும்போது இது வரைக்கும் நான் பார்க்காத ஒரு கோல்டன் ஃபுட்டேஜாக இருந்துச்சு அந்த அந்த இடம் பர்டிகுலராக. அதுக்காக தான் அந்த அவார்டுன்னு நான் நினச்சேன். அந்த பொண்ணு வந்து லைஃப்பில் அவளுக்கு வந்து அவள்கிட்ட என்ன இருக்குது, இவன் அவ்வளோ பெரிய ஆள் விட்டு போயிட்டான், ஆனால் கூட இருந்தவே ஒருத்த ஆள் வந்து ஒரு குளிருக்காக போத்திக்கலாம்னு சொல்லிட்டு போத்திக்கிறதுக்காக ஒரு இது கொடுக்குறான். இவ்வளோ அன்பு செலுத்துகிற ஒருத்தனுக்கு நம்ம என்ன கொடுக்க முடியும், அவர்கிட்ட என்ன இருக்குது, அதை தான் அவனுக்காக கொடுக்குறான். அது மிக அற்புதமாக இருந்துச்சு அந்த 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 இடம். அதனால் எனக்கு சமீபத்தில் ரொம்ப பாதித்த ஒரு படமாக இருந்துச்சு அந்த படம். நான் கூட படம் ஆரம்பித்தப்போ என்னடா இது ஏதோ போகுதுன்னு சொல்லிட்டு நான் நிறுத்திட்டேன். லேட்டாக ரெண்டாவது தடவை மூணாவது தடவை போட்ட படம் அந்த படம் என்னை இழுத்துட்டு போயிடுச்சு. அந்த கேரக்டர் மூடு அப்படியே போச்சு.
Thank you sir.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இது ஒரு கதைங்கிறது ஒரு கதைக்கான திரைக்கதையாக அமையணுமா, இல்லை திரைக்கதைக்காக ஒரு கதை வந்து அமையணுமா?
கேட்குது. அதான் அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஒரு கதை இருக்குது.
உங்களுக்கு தானே நீங்கள் சட்டை எடுப்பீங்க, உங்கள் கால் அளவுக்கு தானே ஷூ வாங்கணும், அதுக்காக இது அப்படி இல்லை.
இப்போது
அந்த கதை தான் தன்னுடைய ஸ்க்ரீன் பிளே அந்த என்ன தாட்டோ ஒரு துளி தானே இருக்குது, அது வந்து அப்படி முளைச்சி கை கால் முளைச்சி வரணும், அது கண் வரணும்னா அதுவாக வரணும், தானாக நடக்கணும். ஒரு ஸ்க்ரீன் பிளேங்கிறது அதோடைய வளர்ச்சி தான். ஒரு விதை எப்படி மரமாக மாறுற மாதிரின்னு சொன்னோம் இல்லையா, அது தானாக வரணும், அதுக்கான ஒரு டைம் எடுத்துகிட்டு வரும்.
என்னென்னா, ஒரு கமர்ஷியல் படம் இருக்குது. அந்த கமர்ஷியல் இப்போ ஒரு கதைன்னு ஒன்று இருக்குது. அந்த கதையை வந்து நீங்கள் படமாக்க, நம்ம எல்லோரும் இப்போ ஒரு டைரக்டர் ஒரு கதையை வந்து திரைக்கதையாக்கும் போது அந்த கதையில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் அதில் வந்து விடப்படுது. கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்ல விடப்படுது. இப்போ ஒரு பொன்னியின் செல்வன் படம் எடுக்கும் போது அதில் வந்து அந்த வந்தியத்தேவன் குந்தவையுடைய காதல் ரசனை அவ்வளோ இருக்குது அந்த கதையை படிக்கும் போது. அது திரைக்கதையாக வரப்போ கொஞ்சம் மறைக்கப்படுது. மக்களுக்கு அது வந்து அந்த ரசனை முழுமையாக கிடைக்க மாட்டேங்குதுல்ல.
படம் வெறும் மொத்தமாக 2 பார்ட்டு எடுத்து இவ்வளோ தானே பண்ண முடியும், அந்த டைமிங்குள்ளே படம் பண்ணணும்ல.
அது ஒரு வெப் சீரியஸாக மாற்றும் போது அது வந்து ஒரு
அதுதான். அது எது தேவை தேவையில்லைன்னு டைரக்டர் முடிவெடுத்து அந்த நேரத்தில் வந்து எது எது தேவையில்லைன்னு ஒதுக்கிட்டு பண்ணணும்.
அதை எப்படி நம்ம உள்ளே கொண்டு வர்றது? அது வந்து
இப்போ நம்ம வந்து என்னென்னா ஒரு நாவலை படமாக பற்றி இப்போ கேட்குறீங்க, நான் ஒரு கதை வந்து எப்படி உருவாதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த டைரக்டரு இது பொன்னியின் செல்வன் கல்கியின் பொன்னியின் செல்வன் இல்லை, மனிதத்தின் பொன்னியின் செல்வனாக நீங்கள் பார்க்கணும். அது மொத்தமாகவே அவர் வந்து எடுக்க ஆரம்பித்தார்னா அது மொத்தமாக எடுக்கவும் முடியாது.
ஆமாம்.
அது வந்து இன்னும் 5 பார்ட் எடுக்கணும்னா அவர் ஒரு அவருக்கு பிடிச்ச, அவருக்கு தெரிஞ்ச, அவர் விரும்பின ஒன்றை பொன்னியின் செல்வன் எடுத்திருக்கார்.
நன்றி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பம்பாய் படத்தில் வரக்கூடிய ஒரு பாடலுடைய வரியை வந்து போஸ்டராக வச்சுருந்தாங்க வெளியிலன்னு சொன்னீங்க. அது வந்து அந்த படத்துக்கான ஒரு விளம்பரமாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு படத்தில் இருக்கக்கூடிய கதையை வந்து ஒரு பாடல் தெளிவாக சொல்லும்ல. இப்போ நீங்கள் பேசும் பொழுது என்ன சொன்னீங்கன்னா, இன்றைக்கு வரக்கூடிய படங்களில் சுத்தமாக பாடல்கள் வர்றதே கிடையாது அப்படி சொன்னீங்க. அது ஏன் அப்படி வராமல் இருக்குது அப்படி கேட்குறாங்க.
என்னென்னா சினிமா அப்படி மாறிட்டே போகுது.
இப்போ தொடரின்னு ஒரு படம் இருக்கும்ல, அந்த படத்தில் வந்து ட்ரெயினில் போயிட்டுருப்பாங்க.
தொடரி
அது கண்ட்ரோல் இழந்து போகும் பொழுது
நம்ம பிரபுசாலம் படமா? ஆ
போன உசுறு வந்துருச்சு அப்படின்னு ஒரு பாட்டு அந்த கதையோட தொடர்பாக அப்படியே வரும்.
ம்
இப்போ பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன்னு ஒரு பாட்டு எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து ஒரு காயின் இருக்கும், அதை வச்சே வந்து அப்படியே கதையில் பல்லாங்குழியின் வட்டம், சூரியகாந்தியோட வட்டம், அதை வச்சே மெயின் பண்ணி எழுதுவாங்கல்ல. அந்த மாதிரியான ஒரு கவித்துவமான கவிதைகள் பாடல்கள்லாம் ஏன் வரமாட்டுது அப்படின்னு கேட்குறேன்.
காலகட்டம் தான். இப்போ வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒன்று ஒன்று மாறிட்டே இருக்குது. இப்போ லோகேஷ் கனகராஜ் கைதின்னு ஒரு படம் பண்ணுறாரு, அதில் பாட்டே இல்லை. ஆனால் பாட்டு இல்லைன்னு நம்ம தோணவும் இல்லை. அது வந்து அவங்க பார்த்துட்டு வந்த படங்கள், அதை பொறுத்து வந்து என்னென்னா அவன் என்ன ஸ்டைலில் ஃபிலிம் பார்த்துட்டு வந்தான், அவன் என்ன மாதிரி படங்கள் அவன் உள்ளே போச்சு. இப்போ சமீபத்தில் மாற்றம் இருக்குங்கிறது நிஜம்தான். இப்போ மாறிட்டே இருக்குது. ஆரம்பத்தில் அத்தனை பாடல்கள் இருந்துச்சு, இப்போ குறைஞ்சி குறைஞ்சி வருது இல்லையா? திடீர்னு இந்த மாதிரி பாட்டே இல்லாத படம் வரும்போது ஒரு படம் டக்குன்னு நல்ல பாட்டோடு வந்துச்சுன்னா அது கூட ஒரு பெரிய ட்ரெண்டாக மாறும். ட்ரெண்டுங்கிறது ஒரு மாயை தான். இது இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு யாருமே முடிவெடுக்க முடியாது. ஆடியன்ஸ் தான் மெயினு. ஃபைனலாக முடிவெடுக்க போகிறது படம் பார்க்குற ஜனங்க தான். அவங்க ஒன்று ஒத்துக்கிட்டாங்கன்னா அந்த காலகட்டத்தில் அது ட்ரெண்டு மாதிரி சொல்லுவாங்க. டப்புன்னு அது பின்னாடியே அதே மாதிரி டைப்பாக படங்கள் கொஞ்சம் போகும். சடனாக ஒரு ஆள் வந்துட்டு வேற ஒன்று மாற்றி வர மாதிரி ஒரு படம் பண்ணார்னா, ஓ இதுதான் இப்போ ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு பின்னாடி ஓடுவாங்க. ஆனால் ஒரு ஆள் புதுசாக இதெல்லாம் கிடையாதுப்பா, வேற ஒன்று சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு இயக்குனர் வந்து அப்படி பண்ணிகிட்டே வந்துகிட்டே இருந்திருக்காங்க. அப்படி தான் இந்த சினிமா வளர்த்து எடுத்துகிட்டு போயிட்டே இருந்திருக்கு. எல்லா பாடமும் நீங்கள் தேட்டரில் இருக்குது. அப்புறம் நான் என்ன தான் சொன்னாலும் நீங்கள் கற்றுக்கணுன்னா ஒரே ஒரு வழி தான். நீங்கள் என்ன ஸ்டைலில் ஃபிலிம் பண்ணுறீங்க அது முக்கியம். ஓடிடியில் படம் பார்க்குறதுக்கும் தேட்டரில் படம் பார்க்குறதுக்குமே 100 வித்தியாசம் இருக்குது. அந்த டைமில் வேறு, இந்த டைம் லைன் வேறு. அங்கே வந்து ஸ்பேஸில் வந்து காலு தரையில் படாதுன்னு சொன்ன மாதிரி அந்த மயக்கம், அந்த மூடு, அதுக்கான டைம் வேறு. அதே படத்தை லேட்டாக நீங்கள் ஓடிடியில் பார்த்துட்டு நல்லா தானே இருக்குது, இந்த படம் ஏன் ஓடலன்னு கேட்பீங்க. அந்த டெம்போ, அந்த மூடு, அந்த சவுண்டில் நீங்கள் படம் பார்க்கும்போது, அந்த எக்ஸ்பெக்டேஷனோட படம் பார்க்கும்போது அந்த படம் கனெக்ட் ஆச்சா, அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா படத்துக்கும் ஒரே கிடையாது. எதிர்பார்க்குற படத்துக்குன்னு ஒன்று இருக்குது, எதிர்பார்க்காம ப்ளைனாக போய் ஒரு படத்தை பார்க்கும்போதுங்கிற ஒரு மூடு ஒன்று இருக்குது.
சார், ஒரு திரைக்கதை எழுதுறது இருக்குல்ல, அதோட மெத்தேட் என்ன சார்? மெத்தேடு இல்லை, திரைக்கதை இருக்குல்ல, அதோட மெத்தேடு சார்.
என்னப்பா
அப்படின்னா அந்த ஒரு லெட்டர்னா ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் வச்சு எழுதினா தான் லெட்டர் போகும்.
மெத்தட் வாயில் இங்கே வச்சு பேசு,
ஹலோ.
சொல்லுங்க.
சார், அது திரைக்கதை எழுதுறதோட மெத்தேடு என்ன சார்? மெத்தேடுன்னா இப்போ ஒரு லெட்டர்னா ஃப்ரம் அட்ரஸ்ஸு டு அட்ரஸ்ஸு அந்த மாதிரி வைக்கணும். இப்போ சிலவங்க சொல்லுவாங்க, ஒரு திரைக்கதைன்னா ஒரு பேப்பரை ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு சைடு சுச்சுவேஷன், அப்புறம் ஒரு சைடு வந்துட்டு அந்த டைலாக்ஸ் எழுதணும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த ஒரு நாடகம்னா அதுக்கு ரெங்கம் இருக்குல்ல, ரெங்கம் 1, ரெங்கம் 2, ரெங்கம் 3ன்னு இருக்கும். அப்போ இதே மாதிரி அந்த திரைக்கதையோட அந்த மெத்தேட் என்ன சார்? எப்படி எழுதணும் ஒரு திரைக்கதை?
மெத்தட் ஒரே மெத்தட் தான். டூ அட்ரஸ் வந்து லிங்குசாமினா ஃப்ரம் அட்ரஸ் லிங்குசாமி, டூ அட்ரஸ்ஸு உங்களை மாதிரி ஆடியன்ஸை மனசில் வச்சு மட்டும்தான் எழுதணும்.
அவ்வளோதான்.
எதை எப்படி எழுதுகிறோங்கிறது முக்கியம் இல்லை, எதை எழுதுங்கிறது முக்கியம். அப்புறம் இருக்கிற மெத்தட்னா என்னென்னா, நீங்கள் சொன்னீங்கல்ல ரெண்டாக மடித்து, ஒரு A4 சீட்டை ரெண்டாக மடித்து லெஃப்ட் சைடில் டிஸ்கிரிப்ஷன்.
ஆமாம்,
இப்போ சமீபத்தில் எதை படம் பார்த்தீங்க நீங்கள்? ஆ, ரெட்ரோ டூரிஸ்ட் ஃபேமிலி நான் இன்னும் பார்க்கல. அந்த ராகவன் டிராகன் பார்த்தீங்களா? எல்லோரும் ஆல்மோஸ்ட் பார்த்துருப்பீங்க இல்லையா? உதாரணத்துக்கு அந்த அந்த ஏதோ அவன் எந்திரித்து தலை குளித்து சூரிய வெளிச்சம் பட்டு பக்கத்தில் இருந்த மொபைல் ஃபோனை ஆஃப் செய்துவிட்டு சின்னதாக கேட்கும் அந்த சத்தத்திலிருந்து வெளியே வந்து பேசுறதுக்கு முன்னாடி வருதோ அந்த இடம், அங்கே கேட்குற சத்தம், அந்த அட்மாஸ்பியரு, அந்த வெளிச்சத்துலேருந்து ஆரம்பித்து சரௌண்டிங் சவுண்ட்லேருந்து ஆரம்பித்து இன்னும் பர்ஃபெக்டாக அந்த என்ன டயம், அது பனி படர்ந்த காலையா, என்ன மூடு, நெருக்கி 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 போய் அப்படியே எங்கேயோ கேட்குற ஒரு உள்ளே போக வைக்கணும். வச்சு அதையும் எழுதிட்டு கதவை திறந்தேன். அப்போது இவ்வளோ நுணுக்கி எழுதிட்டு அதுக்கப்புறம் அவன் ஒரு வார்த்தை சொன்னான், பாப்பா இறந்துட்டார்.
அதான் சார், அது வந்துட்டு பேப்பர் அந்த சைடு தானே எழுதணும்.
இப்படி ஒரு வேர்டு அதை வந்தால் இப்போ பேசு, இதெல்லாம் இங்கே எழுதிட்டீங்க. அவன் சொல்கிற டயலாக் ஒண்டி ரைட், முகத்தில் மிகப்பெரிய சந்தோஷம் வந்து எழுதினீங்கன்னா புதுசாக இருக்கும். அந்த மாதிரி என்ன புதுசாக நீங்கள் எழுத போகிறீங்க? இதை நான் தான் எதிர்பார்த்தேன், இல்லை கொன்னதே நான் தான் சொல்கிறீங்க, நீ சொல்கிறது லேட்டு, அது நேற்று நைட்டு எனக்கு தெரியும் சொல்கிறான். பாப்பா செத்துட்டானா பாப்பாவே வந்து சொல்கிறான். நீ எழுதும்போதே உங்களுக்கு தோணும். போது கேமராமேன் கேட்பான்ல, சொல்கிறது.